ஒரு ஒரு கஷ்டத்தை பார்த்தும் பயந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் வாழ முடியாமல் போகும். இந்த கஷ்டத்தை கொடுக்கறதே கடவுளோட விளையாட்டு தான். அவருடைய விளையாட்டை நம்ம ஒத்துழைச்சி விளையாட ஆரம்பிச்சோன்னா உங்களுக்கு கோப்பை நிச்சயமாக கிடைக்கும். இன்னைக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்ற வந்த ஒரு அற்புதம் அப்படின்றது இப்போ தெரியாது, பிற்காலத்தில் தெரியும். எண்ணங்களை சுத்தப்படுத்தாமல் சாயப்பா கிட்ட நெருங்க முடியாது. புனிதமான மனிதராக இருக்கணும்னா எப்பொழுதும் நம்ம வாழ்க்கையில் புனிதத்தை மட்டும்தான் வளர்க்கணும். சாக்கடைக்குள்ள நம்ம விழுந்துடக்கூடாது. பலவிதமான குழப்பங்களுக்கு முடிவுகள் இந்த பதிவில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குது. போராடி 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 தோற்ற நீங்கள் இனி ஒரே ஒரு போராட்டம், கடைசி போராட்டம், கஷ்டம், ஆனால் முடிவு பிரமாதம். அற்புதமான ஒரு விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. இந்த பதிவை முழுவதும் கேளுங்க, மிகப்பெரிய தெளிவு உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ யாரையும் எந்த இடத்துல ஏளனமாக நினைக்காதீங்க. கடவுள் உங்கள் மனசை பார்த்து தான் உங்கள் வெற்றியை கொடுக்குறாரு. கடவுள் உங்கள் மனசை பார்த்து தான் உங்களுக்கு நிம்மதியை கொடுக்குறாரு. கடவுள் உங்கள் மனசை பார்த்து தான் தண்டனையும் கொடுக்குறாருன்றதை மறக்காதீங்க.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைரா, என் உயிரின் உயிரானவர்களே, ஒரு சைராமுடைய கேள்வி, கஷ்டங்கள் வரும்போது உண்மையிலே மனசு ரொம்ப துடிக்குது, வருத்தப்படுது. இதை எங்கே போய் நான் சரி பண்ணுறதுன்னு தெரியல. இன்னைக்கு பன்னெண்டு மணி ஆடியோவில் நீங்கள் பேசுனதை நான் தெளிவாக கேட்டேன், புரியுது. ஆனால் மனசை ஏற்றுக்க மறுக்குது. கஷ்டங்கள் வரும்போது நான் ஆயிரம் மடங்கு பலமானவராக மாறணும், அதுக்கு என்ன நான் செய்யணும் அப்படின்னு ஒரு சைராமுடைய கேள்வி.
கடவுள் வந்து எவ்வளோ விளையாட்டை விளையாடுறாரு பாருங்களேன். ஆனால் அந்த விளையாட்டை நம்மால் புரிஞ்சிக்க முடியலன்ற ஒரே ஒரு பிரச்சனை தான் இங்கே இருக்குது. இந்த விளையாட்டை புரிஞ்சுக்கிட்டா நீங்கள் அருமையாக வாழ்க்கையில் செம்மையாக ப்ளே பண்ணலாம், கப்பு வாங்கலாம். உங்கள் வாழ்க்கைக்கு சாயப்பா கேரண்டி கொடுக்குறாரு. ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட ஒரு பொருளை வாங்கும்போது நீங்கள் அவ்வளோ தூரம் அறிவை பயன்படுத்தி உங்கள் திறமையை பயன்படுத்தி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க. ஆனால் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டத்தை கடவுள் ஏன் கொடுக்குறாருன்னு ஏன் அந்த அறிவை இங்கே பயன்படுத்தாமல் இருக்கும்? கடவுள் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குறாருன்னா அதில் ஏதோ ஒரு விஷயம் அடங்கி இருக்குதுன்னு உங்களுக்கு ஏன் தெரியாம இருக்கு? கடவுளோட விளையாட்டு அப்படின்னு நான் சொன்னேனே, ஏன் நம்ம கிட்ட விளையாடுறாரு தெரியுமா? ஏன் நம்ம பொறுமையை சோதிக்கிறாரு தெரியுமா? நீங்க எந்த அளவுக்கு பொறுமையா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு பெரிய பொறுப்புகளை உங்ககிட்ட கொடுக்க, உங்களை நம்பி உங்க குடும்பத்தை கொடுக்கிறாரு. நீங்க தான் உங்க குடும்பத்தோட கொலை விளக்குன்னு கூட சொல்லலாம், குல விளக்கு. ஸோ நீங்க தான் உங்க குடும்பத்துக்கு மிக பெரிய கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவர். உங்களுக்கு இன்னும் புரியலையா? உங்களை வாழ்க்கையை விட்டு ஒதுக்கி வச்சதால உங்க நிலை உங்களுக்கு புரியல. சரி, ஒதுக்கி வச்சவங்க உங்களை கொண்டாடுவதற்கு நாள் வந்துச்சுன்னா கொண்டாடாம இருப்பாங்களா என்ன? அப்போ உங்களுக்கு கொண்டாடப்பட வேண்டிய நாளும் நேரமும் சீக்கிரமா வந்து சேருன்ற நம்பிக்கை உங்களுக்கு இந்த பதிவின் மூலம் வரும். எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் சரி, நாம அதை பத்தி கவலைப்படாம ஏதோ ஒரு விளையாட்டு அங்க நடக்குது, அதற்கு உண்டான வழிகள் தான் இவைகள். அவர் என்ன விளையாட்டு விளையாடுறாரோ அதுக்கு ஈடு கொடுத்து நான் விளையாடுவேன், சோர்ந்து போக மாட்டேன், நான் சோர்ந்துட மாட்டேன்.
நான் சோர்வு அடைய மாட்டேன். ஏன்னா நான் கடவுளோட குழந்தையா இங்கே இருக்கிறேன். அந்த உணர்வோட நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்க. கஷ்டங்கள் கூட உங்களுக்கு இஷ்டமாக போயிடும். உங்களுக்கு பல கஷ்டங்கள் ஏன் கடவுள் கொடுக்கிறாரு? எல்லாத்தையும் தாண்டும் போது மனசுல ஒரு பக்குவம் வரும் பாருங்க. அந்த பக்குவத்தை எந்த ஒரு டீச்சராலையும் எந்த ஒரு தனிப்பட்ட கோர்ஸை நீங்கள் அட்டன் பண்ணால் கூட அந்த அறிவு, அந்த மெச்சூரிட்டி டெஃபினட்டாக வராது, வரவே வராது. சிலதெல்லாம் நாம் அனுபவிக்கும் போது தான் அதனுடைய பவர் நமக்கு தெரியும். நமக்கு அனுபவிக்காம நம்ம எந்த ஒரு விஷயத்த காதால கேட்டா கூட உங்க வாழ்க்கையில பெருசா ஒன்றும் கிடைக்காது. ஆனா ஒரு விஷயம் நான் சொல்றேன், எல்லா விஷயத்தையும் அனுபவிச்சு நான் கத்துக்கணும் நினைச்சிட்டா எந்த பிறவியும் இல்லை, எந்த பிறவியும் பத்தாது. ஒரு சாய்ராம் எக்ஸலண்டா சொல்லியிருந்தாங்க. நீங்க சொன்னீங்க, நிறைய அனுபவத்தை பெற்று அதுக்கப்புறமா என் வாழ்க்கைய மாத்தணும் அப்படின்னு நான் நினைச்சேன், ஆனா அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு பதிவுல சொன்னீங்க. அப்ப நீங்க உங்களை பத்தி சொல்லும் போதோ இல்லை நம்ம குடும்பத்துல இருக்கக்கூடியவங்களை பத்தி சொல்லும் போதோ அது எனக்கு நடந்ததா கற்பனை பண்ணி அந்த இடத்துல இருந்து ஆழ்ந்து யோசிச்சு அதுக்கப்புறம் எடுத்த முடிவு எனக்கு சிறப்பா இருக்குது அப்படின்னு. ஸோ இந்த பாயிண்ட்டு, இந்த வார்த்தை ரொம்ப எக்ஸலண்ட். இப்போ எனக்கு ஒரு அனுபவம் கிடைச்சிருக்குது, நான் சொன்னேன். இப்போ உங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைச்சிருக்குது, நீங்க சொல்றீங்க. ஆனா அந்த அனுபவத்தை நான் அனுபவிக்கல, நீங்க சொன்னதை வச்சு நான் நீங்களா மாறி அதை அனுபவிக்கும் போது அதனுடைய வலியும் அதனுடைய தாக்கமும் அதனோட இருக்கக்கூடிய ஒரு வழியும் எனக்கு அது தெரியுது. அப்ப நான் நீங்களா ஆகுறேன், நீங்க நான் வந்து உங்களை மாதிரி ஆகிறேன். அப்போ உங்களுடைய அந்த அனுபவத்தை நான் கற்பனை பண்ணி என்னுடைய மனசுல ஒரு கேரக்டர்ஸாக நான் உருவாக்கி அதில் நான் நிறைய கற்றுக்கிறேன், படிப்படியாக கற்றுக்கிறேன்.
உங்களுக்கு பிரச்சனை வருதுன்னா அது எனக்கு வராதுன்னு நான் நினைக்க மாட்டேன். மனுஷங்களோட பல பேர் இந்த மாதிரி நினைச்சு வராது அப்படின்ற ஒரு விஷயத்த வரும்ன்ற அளவுக்கு ஆக்குறாங்க. ஸோ யாருக்கு வரணுமோ அவங்களுக்கு வரணுன்றதெல்லாம் இல்லை. யாருக்கு எப்படி வேணாலும் எந்த ரூபத்தில் வேணாலும் வெற்றியும் வரும், தோல்வியும் வரும். அப்போ எல்லாத்துக்கும் நாம் தயாராக இருக்கணும்னா அடுத்தவன் அனுபவத்தை என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸாக நான் என்னைக்கு அதை உள்ள நினச்சி செயல்படுறேனோ அன்னைக்கு அதுலேருந்து வெளியில் வந்துடலாம். ஸோ நிறைய எக்ஸ்பீரியன்ஸு நான் வந்து இது பண்ணலை. For example, most of the peoples வந்து ட்ரிங்க்கில் அடிக்ட் ஆகுறாங்க. அப்போது எனக்கு ஒரு ஸ்டேஜில் அது என்ன தான் இருக்குது, அதை எப்படி தான் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசை ரொம்ப ஜாஸ்தியாகவே எனக்கு இருந்துச்சு. அப்போ நான் அடிக்கடி யோசிப்பேன், இது என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி சில பேர்கிட்ட கேட்பேன், எதுக்கு அதை நீங்கள் ட்ரிங்க் பண்ணுறீங்க அப்படின்னா, அதை குடிச்சு பார்த்தாதான் அந்த அனுபவம் கிடைக்கும், அது வந்து கவலையை மறப்பதற்கு உண்டானது, அப்படியே ரெக்கை கட்டி பறக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு. அதுக்கப்புறமா யோசிக்கிற எத்தனையோ பேர் ட்ரிங்க் அடித்து அடிக்ட் ஆகி குடும்பத்தை நடுத்தருவுக்கு கொண்டு வந்த மகராசனங்களும் இந்த உலகத்தில் இருக்காங்க தானே. அப்போதான் யோசித்தேன், அது மாதிரி நாம் வந்தோன்னா ஊர் என்ன சொல்லும், இவன் குடிக்கார, ஊர் என்ன சொல்லும், இவன் பொறுப்பு இல்லாதவன், ஊர் என்ன சொல்லும், இந்த குடும்பத்தை நடு தெருவில் நிற்க வச்சிட்டான். ஊர் சொல்லுமா சொல்லாதா? அப்போ நீ மிதக்கணுன்ற ஆசைப்படுறது சரியா, இல்லை உன்னை நம்பி வந்தவங்களை நடு தெருவில் தவிக்க விட்டு நீ மண்டைய போடுறது கரெக்டா? அப்போதான் யோசிச்ச, பாவம் நம்மளை நம்பி ஒரு குடும்பம் வரும், அதை நாம் குடிச்சு நாம் செத்து போயிட்டா அந்த குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தவங்களும் விடக்கூடிய கண்ணீர், இதையெல்லாம் நான் பார்த்து ஒரு பெரிய கும்பிடு போட்டு வெளியில் வந்தேன். ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள், தீய விஷயங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் அந்த மனிதர்கள்கிட்ட நான் வந்து சில விஷயங்களை கேட்கும்போதோ சிலதை பார்க்கும்போதோ அது எனக்குள்ள அது எனக்குள்ள செலுத்தி அதில் இருந்து நான் தெளிவடைஞ்சிருக்க பல விஷயங்களை வச்சு, அப்போது நான் குடிச்சு தான் நான் அனுபவிச்சு தான் அதை வந்து விடணும் அப்படின்னா எனக்கு இன்னும் பத்து இருபது வருஷம் ஆகும் அந்த குடியிலேருந்து விலகி வெளியில் உயிரோட இருந்தால் வெளில வருவேன், உயிரோட இல்லைன்னா மேல்லோகம் போயிடுவேன். ஸோ ஒரு சின்ன கமெண்ட்டு, எத்தனை பேர் இது மாதிரி குடி போதையில் நாங்கள் பாதிக்கப்பட்டு இருக்கோம் அப்படின்றத சொல்ல விருப்பம் இருக்கிறவங்க சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு மிக மோசமான ஒரு விஷயமா இந்த குடி இருக்குது. அப்போ ஒவ்வொரு ஆண்களும் குடிக்கிறதுக்கு ஒரு டைம் இருக்குல்ல, அந்த டைம் அப்போது குடிக்கிற குடிக்க ஸ்டார்ட் பண்ணும்போது சொல்கிறேன், அது எப்படி தான் இருக்குதுன்னு டேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு கணம் குடித்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த கதறல்களை கேட்டால் அவன் நிச்சயமாக குடிக்க மாட்டான். ஏன்னா அவனும் ஒரு மனுஷன்தான். இன்னைக்கு என்கிட்ட எத்தனையோ பேர் சொல்கிறாங்க, குடிச்சு குடிச்சு உடம்பு கெட்டு போயிடுச்சு, மாறணும்னு நினைக்கிற, ஆனால் மாற முடியல, இது மிகப்பெரிய ஒரு அரக்கன் என்னக்குள்ள சூழ்ந்து என்னை சித்திரவதை பண்றான் அப்படின்னு ஒரு சாய்ராம் வந்து கதறி அழுதாரு. அந்த வார்த்தைகளை கேட்கும்போது என்னோட இதயத்துல இருந்து ரத்தமே வந்துச்சு. ஸோ இப்படி தான் நடக்குது. ஸோ இந்த ஆடியோவை எத்தனையோ பேர் கேட்கலாம். எல்லாத்தையும் நான் பட்டு தான் திருந்துவேன் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. பட்டுட்டா திருந்துறது ரொம்ப கஷ்டம். திருந்தணும்னு முயற்சி பண்ணும்போது கூட அவரால் திருந்த முடியல. இப்போ திருந்தாம இருக்கக்கூடியவங்க கிட்ட போயிட்டு நம்ம சொல்லலாம், அட்வைஸ் பண்ணலாம், திருந்துங்க, குடி தப்பு அப்படின்னு. ஆனா திருந்தி வாழணும்னு நினைக்கிறவர்கிட்ட என்கிட்ட சொல்லும்போது நான் என்ன சொல்ல முடியும்? ஸோ ஒரு சில இடத்துக்கு கீழே போயிட்டோன்னா மேலே வர்றதுன்றது சாத்தியம் ரொம்ப கம்மி. ஆனால் இப்போ நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன், நீங்கள் உறுதியான நிலைப்பாட்டோட இருந்தீங்கன்னா அந்த சாத்தியம் பெருகும். அவர் கதறின கதறல் சொன்னல, ஆனால் அதனுடைய கிளைமேக்ஸ் உங்களுக்கு சொல்லலையே. இப்போ அவர் சந்தோஷமா இருக்காரு. தினமும் அன்பே சாய் ஆடியோவை கேட்டு கமெண்ட் பண்ணி, தனிப்பட்ட முறையில் எனக்கு கமெண்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் எனக்கு மெசேஜ் பண்ணுவார். ஒரு பத்து பத்தரை மணி இருக்கும் நைட்டு. எவ்ரிடே சாய்ராம் இன்றைக்கி நான் ட்ரிங்க் பண்ணலை, உங்க சொந்தம் நானு, இது அன்பே சாய் சொந்தமா அப்படி நெஞ்ச நிமித்தி சொல்லும்போது பா இந்த மாதிரியான குழந்தைங்களை தானே சாயப்பா வந்து பெருமையா நினைக்கிறாரு அப்படின்னும் போது, ஸோ குடி போதையில இருக்கிறவரால கூட முடியல அப்படின்னா அது எப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்குதுன்றதை யோசிச்சு பாருங்க. ஸோ இது மாதிரி ஒருத்தவங்க இல்லை, ரெண்டு பேர் இல்லை, பல பேர் பல பேரோட வாழ்க்கையில மாற்றத்தை சாயப்பா ஏற்படுத்தியிருக்காரு. ஸோ எந்த பூஜை, எந்த பரிகாரம், டொனேஷன் ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது. ஸோ மனசுக்குள்ள சாயப்பாவை பேச வைக்கிறது தான் எங்க அன்பே சாயோடைய ஒட்டுமொத்த லட்சியம். அந்த லட்சியத்தை நாம அடைஞ்சுக்கிட்டு இருக்கோம். மனசுக்குள்ள சாயப்பா பேசிட்டாரு அப்படின்னா அந்த இடத்துல உங்க பிரச்சனை தீருதுன்னு அர்த்தமாகுது. மனசுக்குள்ள பேச அலோ பண்ணணுமா இல்லையா? அப்போ மனசு சுத்தப்படுத்தினா மட்டும்தான் அது பாசிபிள். திருந்தணும்னு நினைக்கிறது தப்புல இருந்து தப்பிக்கிறதுக்காக இருக்கக்கூடாது. தப்புக்கு புண்ணான தண்டனையை அனுபவிக்கிறேன், ஆனா நான் திருந்தணும்னு சொல்லி வரவங்களுக்கு தான் முதல் இடம். இங்க நிறைய பேர் ஒரு விஷயத்தை மட்டும் ரொம்ப தெளிவாக புரிஞ்சுப்பாங்க. எனக்கு இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு, கடவுள் என்னை காப்பாற்றணும். அப்ப தண்டனையில இருந்து தப்பிச்சுக்கிறதுக்காக நம்ம குடும்பத்துக்கு வந்து நிற்கிறாங்க. ஸோ தண்டனையில இருந்து தப்பிச்சுக்கிட்டாங்கன்னா மறுபடியும் தப்பு செய்வாங்க. ஸோ யாருடைய மனநிலைய உறுதியா இருக்குதோ அவர்களுக்கு மட்டுமே கடவுள் சாயப்பா மனதோடு பேசுவார். ஸோ எந்த கடவுளா இருக்கட்டும், நீங்க எந்த கடவுளை வேணாலும் வணங்குங்க, கடவுள் உங்க மனசை பார்க்கறாரு. நீங்க பயத்துக்காக வந்தீங்களா இல்ல உண்மையிலேயே திருந்தணும்னு சொல்லி வந்தீங்களான்னு, உண்மையிலேயே திருந்தி வர்றவங்களுக்கு மட்டும்தான் முதலிடம். ஸோ ஒரு பிரச்சனைக்கு பயந்து நான் திருந்துறேன் அப்படின்றவங்களுக்கு கடவுள் கருணை காட்டுறதே இல்லை. ஏன்னா அந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் இன்னமும் பத்து மடங்கு தப்பு செய்வீங்க. ஸோ நாம் இனி செய்யக்கூடாதுன்னு சொல்லி செஞ்ச தப்புக்காக வருத்தப்பட்டு அதுக்கப்புறம் தன்னை புனிதப்படுத்தணுன்ற நோக்கத்தில் சாயப்பாவோட பாதத்தை தொடுறாங்களோ அவங்களுக்கே முதலிடம் அவர்கள் இடத்துல சாயப்பா பேசுவார், பேசுவார், பேசிக்கிட்டே இருப்பார். அப்போ என்கிட்ட சுமாராக ஒரு நூறு பேர் பக்கமாக குடிக்கக்கூடாது குடிக்கக்கூடாதுன்னு வந்திருக்காங்கன்னா அதில் பத்துலேருந்து இருபது பேர் மட்டும்தான் உண்மையான உணர்வோடு தாம் பண்ணது மிகப்பெரிய ஒரு மோசம் தான் உடம்புக்குன்னு சொல்லி வந்தவங்க. அதில் அந்த பத்து பேர்னா அந்த பத்து பேரோட வாழ்க்கையும் கிட்டத்தட்ட நூறு மடங்கு சாயப்பா அந்த குடிச்ச அந்த தண்ணியை விஷமாக்கி வச்சிட்டார். இப்போ அவங்க கிட்ட சாயப்பா மனதோட பேசுறாங்க. நிறைய சாய்ராம், நிறைய சாய்ராம். அப்போ மீதி இருக்க தொண்ணூறு பேருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, உடம்பு மோசமாயிடுச்சு, டாக்டர் குடிச்சா நீ மர்கையா சொன்னாரு, அந்த ஒரு விஷயத்துக்காக தான் வாழணும், கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், அதுக்கப்புறம் கொஞ்சம் உடம்பு ஸ்ட்ராங்காகும், அதுக்கப்புறமா நம்ம உள்ள தள்ள வேண்டியதை தள்ளலான்னு நினைக்கிற கேஸு தொண்ணூறு பேர். இது ஒரு உதாரணம். இது ஒவ்வொரு மனுஷனுக்கும் அதே போலதான் உங்க வாழ்க்கையிலையும் இருக்கக்கூடிய அனுபவங்கள் உங்களுடைய அனுபவங்களா எடுத்துக்கோங்க. மற்றவர்களோட அனுபவம் உங்க அனுபவம், மற்றவர்களோட வழி உங்க வழி, ஏன் மற்றவர்களுடைய வெற்றி உங்கள் வெற்றி. நான் நிறைய பார்க்குறேன், இந்த மற்றவங்களோட வெற்றியை மட்டும் நம்மால கொண்டாட முடியாத அளவுக்கு நம்ம மனசு அவ்வளோ கேடுகட்டு போய் நிற்குது. இது உண்மை, இது உண்மை, ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. இங்கே இது மாதிரி பிரச்சனைகள் நிறைய நடக்குது. எங்கிட்ட தனிப்பட்ட முறையிலேயே நிறைய சொல்கிறாங்க. அன்பே சாயில இருக்கக்கூடிய குடும்ப உறவுகள் கூட என்கிட்ட சொல்லும்போது, ஆனால் அதிகப்படியான உரிமை எடுத்து என்னை வந்து கேலியும் கிண்டலும் பண்ணுறாங்க, மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவங்க நம்பரையே நான் பிளாக் பண்ணிட்டேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இது என்ன பழக்கம்? ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக நீங்கள் செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு கடவுள் அருள் ஜீரோ. ஸோ யாராக இருந்தாலும் சரி, ஒரு ஆன்மாவாக நினச்சி நீங்கள் இருக்கணும். நீங்கள் ஒரு உதவி செஞ்சிட்டீங்கன்னா அந்த உதவி நான் செஞ்சுருக்கேன், நீ ஏன் என்னோட ஃபோனை எடுக்கலை, ஏன் என்கிட்ட பேசலை, என் ஃபோனை எடுக்காத அளவுக்கு உனக்கு அப்படி என்ன, இப்படிலாம் இங்கே சில விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. இது அன்பே சாயில வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். வாட்ஸ்அப் குரூப்பு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கே பயமாக இருக்குது. ஏன்னா இதில் எல்லாம் ரொம்ப தெளிவாக கமெண்ட்டில் ரொம்ப புனிதமாக மெசேஜ் பண்ணுறீங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மறுபக்கம் இன்னும் அதே கருப்பு பக்கமாக தான் இருக்குது. எச்சரிக்கையாக சொல்கிறேன், இதெல்லாம் விட்டுடுங்க. என்றைக்குமே அன்பே சாயில சொன்னதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஃபாலோ பண்ணல அப்படின்னா பிரச்சனை தான். அப்போ மற்ற கடவுளை வணங்கிட்டா பிரச்சனை வராதான்னு நினைக்கிறவங்க உண்டு. எந்த கடவுள்கிட்ட போனாலும் இதுதான் குவாலிஃபிகேஷன், இதுதான் உங்கள் ஐடென்டிஃபிகேஷன், இதுதான் உங்களுடைய ஒட்டுமொத்த அடையாளம். ஸோ இந்த அடையாளத்தை தொலைச்சிங்கன்னா நீங்கள் எந்த மதத்தில் எந்த சாமியை கும்பிட்டாலும் எந்த சாமியும் உங்கள் பேச்சை கேட்காது, உங்களை பார்க்காது. நீங்கள் தான் அவங்கள பார்க்கணும், அவங்க உங்களை பார்க்கவே மாட்டாங்க. இது உண்மை. ஸோ நம்ம குடும்பத்து மேலே இருக்கக்கூடிய உரிமையில தான் நான் இவ்வளோ தூரம் பேசுகிறேன். எனக்கு வந்து இந்த ஆறுதலாக பேசி அப்படி இப்படிலாம் சொல்ல தெரியாதுங்க. நம்ம இப்படி தான் கொஞ்சம் கரடு முரடாக தான் இருக்கும். ஏன்னா அந்த கரடு முரடுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அன்பு ஒன்று இருக்குது. அந்த அன்போட வெளிப்பாடு இதுதான். ஏன்னா இங்கே எல்லாருமே வாழ்க்கையில் வெற்றி பெறணுன்ற நோக்கத்தில் நீங்கள் இருக்கீங்க. அந்த இடத்துல தான் அன்பேசாய் ஆடியோ போட பதிவுகளை கேட்குறீங்க. அப்போ நான் வந்து பொய் சொல்லி உங்களை வெறுங்கையோட அனுப்ப நான் தயாராக இல்லை. சாயப்பா அப்படி இங்கே என்னை தயார்படுத்தலை. இங்கே ஒரு சந்தோஷ் மாதிரி இங்கே இன்னொரு சந்தோஷ் வரணும். ஒன்று ரெண்டாகணும், ரெண்டு இருபது ஆகணும், இருபது இரநூறு ஆகணும், இரநூறு ரெண்டாயிரம் ஆகணும், ரெண்டாயிரம் இருபதாயிரம். இது மாதிரி ஒவ்வொரு சந்தோஷம் மாதிரியும் இங்கே மாறணுன்றது தான் அன்பே சாயோடைய மெயினான எண்ணம். அப்போ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் புனிதத்தை நீங்கள் அதிகமாக நேசிக்கணும், புனிதத்தை நீங்கள் கொண்டாடணும், இதெல்லாம் செய்யணும். இதையெல்லாம் செய்யாமல் இங்கே எதுவுமே நடக்காது. வெறும் கையில் முழம் போட முடியாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நாம் பல விஷயங்களை செய்யாமலே எனக்கு எதுவுமே நடக்கலைன்னு சொல்லி கத்து கத்துன்னு கற்றுக்கிட்டு இருக்கோம், கத்துறோம். எதிரில் மனுஷங்களே இல்லை, ஒரு ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருந்து கத்துறோம். இப்போ நீங்கள் கத்தும்போது உங்களுக்கு யார் ஆன்சர் பண்ணுவாங்க? ஸோ யாருமே இல்லை, தெருவில் இருக்கிற நாய் கூட இல்லை. அப்போ நம்ம கத்துறோம். ஏன் கத்துறோம்? ஆன்சர் கிடைக்கணும்னு. ஆனால் ஆன்சர் கிடைக்கல. அப்போ தூய்மை, மன தூய்மை இல்லாம இங்க எதுவுமே நடக்காது. நடக்கணும்னா அந்த தூய்மை இருக்கணும். அந்த தூய்மையோட எந்த கோயிலுக்கு வேணாலும் போங்க, நீங்க கேட்டதை விட அதிகமாகவே கடவுள் தருவார். ஏன்னா இவ்வளோ தந்ததுக்கே இவ்வளோ நன்மைகள் செய்றீங்கன்னா இன்னும் நிறைய தந்தா இன்னும் எவ்வளவுக்கு எவ்வளோ நன்மைகள் நீங்கள் செய்வீங்கன்னு கடவுளோட கணக்கு. ஏன்னா நல்ல மனிதர்கள் நம்ம கூட வச்சுக்கிறதுக்கு ஆசைப்படுறோமா இல்லையா?
மோசமான மனுஷனை கூட வச்சுக்க மாட்டோம். மோசமான மனுஷனை பார்த்தா ஓடுவோம், பேச மாட்டோம், பேச பிடிக்காது. ஆனால் நல்ல மனுஷங்க கிட்ட பேச பிடிக்கும். ஏன்னா நல்ல பண்புகள், உயர்ந்த எண்ணங்கள் கொண்டவரா எதிரில் இருக்கிறவர் இருக்கும்போது அவர் மேலே ஒரு தனி மரியாதை நமக்கு வரும். அவர் வாயிலேருந்து வரக்கூடிய வார்த்தைகளை நம்ம கவனிப்போம், அத்தனை விஷயமும். ஏன்னா அவர் நல்ல மனுஷன், நல்ல எண்ணங்கள் கொண்ட மனிதர். நல்லவன் கெட்டவன் இல்லை, நல்ல மனுஷன், நல்ல எண்ணங்கள் கொண்டதால அவர் நல்ல மனுஷன். அதே மனுஷன் கெட்ட எண்ணங்கள் வந்துச்சுன்னா அவர் கெட்ட மனுஷன். ஸோ மனுஷன்றது is a common, but thoughts is a different different டிஃப்ரெண்ட்டாக நிற்குது இங்கே. ஸோ தாட்ஸை பேஸ் பண்ணி தான் அவர் குட்டா இல்லை பேடா அப்படின்னு. ஸோ எண்ணங்களை தான் நம்ம உறுதிப்படுத்துகிறோம். எண்ணங்களை உறுதிப்படுத்த உறுதிப்படுத்த உறுதிப்படுத்ததான் வாழ்க்கையில் பலவிதமான வெற்றிகளையும் அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய அனுபவத்தையும் நாம் பெற்றுக்கொண்டு இருக்கிறோன்னா எவ்வளோ பெரிய விஷயங்கள் நம்ம அன்பே சாய் குடும்பத்தில் நடந்துக்கிட்டு இருக்குது, நடக்க போகுதுன்றதை நீங்கள் கொஞ்சம் யோகித்து பாருங்க. ஸோ கஷ்டங்கள் வருவதற்கான வழி என்னமோ ஒரு விஷயத்தை பிளான் பண்ணுறாரு. அதனால் அவருடைய முடிவு அப்படின்றது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதில் கிடைக்கக்கூடிய ஒரு ஆத்ம திருப்தி வேற எதுலேயுமே இருக்காது. அப்போது கஷ்டப்படும் போது நம்ம கண்ணீர் விடுறோம். ஆனால் அந்த கஷ்டத்தை தாண்டி ஒரு வாழ்க்கை வாழ்வோம் பாருங்க, அப்பையும் நாம் விடக்கூடிய கண்ணீர் ஆனந்த கண்ணீர். எப்படி இருந்த என்ன எவ்வளோ தூரம் என்னை மெருகேற்றி என் வாழ்க்கையை மாற்றி என்ன ஒரு மனுஷனாக மதிச்சு இத்தனை பேர் முன்னாடி உயர்த்தி இருக்காரே சாயப்பா, நன்றிகளை நம்ம பலமாக சொல்லுவோம், பலத்தோட சொல்லுவோம். அப்போ நாம் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே போகும்போது நம்ம எந்த தவறும் செய்ய முடியாத அளவுக்கு நமக்கு உண்டான சூழ்நிலைகளும் மாறும். இதே கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி சாயப்பா என் லைஃப்பில் இல்லாத முன்னாடி என் சூழ்நிலை வேற மாதிரி இருந்தது. என்னை சுற்றி இருக்கிறவன் அத்தனையுமே கருப்பு மனிதர்களாக இருந்தாங்க. கருப்புனா நிறத்தில் இல்லை, மனசில். ஏன்னா நம்ம மனசு அப்படி இருந்தது. ஆனால் இன்னைக்கு வெள்ளை மனசாக இருக்கிறதால சுற்றி இருக்கிறவங்களும் வெள்ளை மனதுக்காரர்களாக இருக்காங்க. எந்த தவறும் செய்யாத அளவுக்கு சூழ்நிலையை சாயப்பா உருவாக்கி கொடுத்துருக்காரு. ஸோ நாமளா சாக்கடையில் விழுந்தாதான் சாக்கடையும் ஓடுது, இங்கே வந்து புனித கங்கை நீரும் ஓடுது. ஸோ ரெண்டுமே ஓடுது. ஆனால் அந்த சாக்கடை நான் ஒன்றும் செய்கிறது இல்லை. அதுக்கு முன்னாடி நான் ஒன்றுமே அந்த சாக்கடையை பண்ணல, அந்த சாக்கடை என் மேலே வந்து பாஞ்சுது. ஆனால் இப்போது அது பாட்டுக்கு ஓடுது. அது என்னை எந்த தொல்லையும் பண்ணலை, நானும் எந்த தொல்லையும் பண்ணலை. ஆனால் கடவுளோட பார்வை என் பக்கம் நின்றுடுச்சுன்னா இருக்கிற சாக்கடை அத்தனையும் என் மேலே இறையும். அது ஒரு மோசமான ஒரு அனுபவத்தை அது கொடுக்கும். சாக்கடை தண்ணி ஸ்மெல்லு என்ன பன்னீர் ஸ்மெல்லாக வரப்போகுது.
ஸோ அதை யோசித்து பார்த்துக்கோங்க. அப்போ நம்ம எண்ணங்கள் சுத்தப்படுத்த நல்ல வாழ்க்கை நமக்கு கிடைக்கும், உறுதியான தன்மை நமக்கு வரும். வாழ்க்கையில் போராடி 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 தோற்று போயிட்டே இருக்கிறவங்களுக்கு ஒரே விஷயம் சொல்கிறேன், கொஞ்சம் உங்களுடைய எண்ணங்கள் எப்படிப்பட்டது அப்படின்றத கொஞ்சம் பாருங்க. எண்ணங்கள் சரியில்லைன்னா அதை சரி பண்ணுங்க. சரி பண்ணிட்டா போராடி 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 தோல்வி அடைஞ்சதுக்கு ஒரே ஒரு ஃபைனல் போராட்டம் ஒன்று நடக்கும். அங்கே கஷ்டமும் இருக்கும், ஆனால் இஷ்டப்பட்ட வாழ்க்கையும் அங்கே நிச்சயமாக கிடைக்கும். சாயப்பா எதுவுமே செய்யாமல் நமக்கு விடமாட்டார். அவர் சொல்லியிருக்காரு, நீ என்ன நம்பி என்கிட்ட வந்தாலும் சரி, நீ கண்டிப்பாக வெறும் கையோட போகமாட்டன்றது நான் உறுதிப்படுத்துறேன்னு சொல்லி நம்மளை அத்தனை விஷயத்தையும் எது எதெல்லாம் கேட்டோமோ கேட்டதும் கிடைக்கும், கேட்காததும் கிடைக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.